விஜயலட்சுமி பிரச்சனை மட்டும் இல்லை, பல ரகசியங்களை தெரிந்த ஒரு சாட்டை. சாட்டை இப்போ எங்கே பணம் வாங்கிட்டு இருக்காரு? ஜி ஸ்கொயரில் பணம் வாங்கி தான் ரெண்டு கோடி ரூபா வாங்கி தான் சேனல் ஆரம்பிச்சிருக்காரு. ஆ இப்போது இதுதான் சீமானுடைய நிலைமை. சீமா தன்னுடைய ஐம்பது லட்சம் பேர் அரசியல் மயப்படுத்திருந்தார்னா, அரசியல் மையம், அதாவது கம்யூனிஸ்ட் அரசியல், நக்சல்பாரி அரசியல், தமிழ் தேசிய அரசியல், எவ்வளோ அரசியல் இங்கே இருக்குது.
இல்ல, அவரும் தமிழ் தேசிய அரசியல்ல பேசுறாருல்ல சார்.
ஆமாம், தமிழ் தேசியத்தை அழிப்பது தான் தமிழ் தேசிய அரசியல். எங்கே சங்கிட்டு போய் உட்காந்துக்கிட்டு. ஆ ஆமாம், தோழர் தான்.
சங்கினா தோழனார் சார்.
சங்கினா மனைவி, சக தோழன். ஆ அசிங்கம் பிடித்த நபர் இந்த. பெரியார் சொன்ன சங்கி யார்? சீமான் சொன்ன சங்கி யார்? பெரியாரை கேவலப்படுத்துவதா சங்கியுடைய கட்டளையை சீமான் செய்தார். ஆ பெரியார் இப்போ எதிரிகள் பார்ப்பனர்கள் கூட பெரியார் பேசுறது இல்லை. ஏன்? அவருடைய தியாகம், அவ்வளவு தியாகம். பாப்பான் கூட பெரியாரை குறை சொல்லுவதே இல்லை. ஏன்? பெரியார் சொல்கிறார், என்னை கொலை செய்ய முயற்சிக்கிறீங்க, ஆ என்னுடைய பாடி சுடுகாட்டுக்கு போகிறதுக்கு முன்பு நிறைய பாடி சுடுகாட்டுக்கு வந்துடும், ஞாபகம் வச்சுக்கிறார். அதோடு நிற்கிது. பல தலைவர்களை கொண்டுழைத்த அந்த இயக்கம் பெரியார்ட்ட வாழே ஆட்ட முடியல. ஏன்? பலவீனமே இல்லாத தலைவன். அந்த தலைவனை பார்ப்பன அடி வருடிகளிடம் அடிமையாய் கிடந்த நாய் சீமா பெரியாரை கொச்சைப்படுத்தினான் ஈரோடு. அப்போ நீ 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 தான் அரசியல் தலைவனா? உனக்கு என்ன தகுதி இருக்கு? பெரியாரை பேசுவதற்கு பெரிய அறிவாளிய நீ? பெரியார் காலத்தில் வாழ்ந்தவனா? இல்லை பெரியாரை விட தியாகியா? விஜயலட்சுமி கேஸில் வளசரவாக்கம் போலீஸ் ஸ்டேஷனுக்கு உன் கட்சிக்காரனை பூரா வர சொல்கிறேன். ஆ?